என் தங்க பிள்ளையே, நீ இவ்வளவு நாளும் சிந்திய கண்ணீருக்கு பல நாள்களாக நீ விட்ட சாபம் ஒருவருக்கு ஒருவருடைய வாழ்வில் மிக பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனென்றால் என் அன்பு குழந்தையின் சாபத்தை பலிக்கும்படி நான் வைத்திருக்கின்றேன். உன் அப்பன் கொடுத்த தண்டனை இதுதான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது அனைத்துமே உன் கண்ணீருக்கு நான் அந்த இடத்தில் கொடுத்த பதிலடியாகும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பதிலடி என்பது அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றதல்லவா? இது உனக்கான பதிவாகும். என் அன்பு குழந்தையே, உனக்கு வாழ்வில் மிக பெரிய துயரத்தை எல்லாம் கொடுத்த நபர்களுக்கு நான் கொடுக்கும் பதிலடி என்பதையும் நீ மறந்து விடாதே. அதனால் என் வாக்கினை முழுமையாக கேட்டு நீ கூடிய விரைவில் ஒரு நல்ல முடிவினை எடுக்க வேண்டும். அதனால் தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னோடு பேச வந்திருக்கிறேன். நீயும் இதை கேட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் அப்பன் சொல்லும் விஷயத்தை தைரியமாக நீ கேட்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை முடித்து நான் அதனை இல்லாமல் செய்துவிட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. இதை மட்டுமல்ல, எல்லா நல்ல விஷயத்தையும் நான் உனக்கு செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் மாற்றத்தையும் கொண்டு வருவேன். உன் வீட்டில் மங்களகரமான விஷயங்களை எல்லாம் நான் செய்து கொடுப்பேன். உன் வாழ்வில் நீ கண்ணீரையே பார்க்க மாட்டாய். இது போன்று உனக்காக எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் கருப்பண்ண சுவாமி நான் செய்து கொடுக்க போகிறேன். அதனால் சில நேரங்களில் பொய்யான வார்த்தைகளை பேசி சில உறவுகள் உன்னை நம்ப வைத்து ஒரு நாடகத்தை நடத்தியது. அந்த நாடகத்தை என் குழந்தை நீ முழுமையாக நம்பி உன் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு இப்போது இறுதியாக நிற்கதியாக நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் என் குழந்தை நீ இதுவெல்லாம் ஒரு நாள் தெரிய வரும் தருணத்தில் வாழ்வா நகரமா என்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அன்று அந்த நபருக்கு நீ விட்ட சாபம் ஞாபகம் இருக்கின்றதல்லவா? என்னை இப்படி பொய் சொல்லி ஏமாற்றினாயே, உண்மையாக இருந்த எனக்கு இப்படி ஒரு துரோகம் செய்யாதே. அனைத்தையும் காலம் என் அப்பன் கருப்பண்ண சாமி பதில் கொடுப்பார்கள் என்று நீ அன்று சொன்னாயே, அதை நான் கண்குளிர பார்ப்பேன் என்று என் குழந்தை நீ அன்று நீ மண்ணை தூற்றி சாபம் விட்டாய் அல்லவா? அந்த சாபத்தை தான் இன்று நான் நிறைவேற்றி வைப்பதற்காக வந்திருக்கிறேன்.
என் தங்க பிள்ளையே, உன்னுடைய சாபத்தை இன்று நான் நிறைவேற்ற வைப்பேன். அதற்காக நான் உன் அப்பன் ஓடோடி வந்திருக்கின்றேன். அது என்ன தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கி இருக்கின்றேன். ஏனென்றால் அவர்கள் அதற்கு காரணம் அவர்களுடைய கர்ம வினையும் சேர்ந்து கொண்டது. அத்தனை பொய்களையும் உனக்கு சொல்லி துரோகங்களை செய்து செய்யாத தவறை நீ செய்தாய் என்று அவர்கள் எப்படி உன்னை விரட்டி அடிக்க வேண்டும் என்று தேவையில்லாத வீண்பணியை உன் மீது சுமத்தி அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று சந்தோஷத்தை கெடுத்தார்கள் அல்லவா? அவருடைய சுயநலத்தை நீ புரிந்து கொண்டார்கள் அல்லவா? அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்க வேண்டாமா? உன்னுடைய மனம் எவ்வளவு வருந்தியது, எவ்வளவு வேதனைப்பட்டது. நீ சிந்திய கண்ணீருக்கெல்லாம் அவர்கள் தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய இதயம் அன்பானது, உண்மையை மட்டும் பேசக்கூடியது என்பதனால்தான் இன்று இவ்வளவு கஷ்டமும் கவலையும் வாழ்க்கையில் நீ சுமந்து வருகின்றாய். ஆனால் என் பிள்ளை அவர்கள் வாழ்க்கையில் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகி சுயநலத்திற்காக அனைத்து விஷயத்தையும் உன்னிடமிருந்து எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தால் கண்டிப்பாக நடக்குமா? நடக்கவே நடக்காது. மனிதரின் வாழ்வில் நல்லவர்களின் துணை எப்போது வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. ஆனால் என் பிள்ளை யாராவது ஏமாற்ற நினைத்தாலும், யாராவது துரோகம் செய்ய நினைத்தாலும், கண்டிப்பாக கர்ம வினைகள் ஒரு பக்கம் தண்டிக்காமல் விட்டுவிட்டாலும் உன் அப்பன் ஒரு பக்கம் இருந்து அவர்களை கண்டிப்பாக தண்டித்தே தீருவேன். அவர்கள் வாழ்க்கையில் தண்டனையை கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. இது என் அன்பு குழந்தையே, உன் முன்னாலே நான் நடக்கப் போகின்றது. இன்னும் 2 நாட்களில் அந்த செய்தியானது உன் செவிகளுக்கு கேட்கப் போகிறது. ஏனென்றால் உன் உறவை நீ உண்மையாக நேசித்தாயல்லவா? உன்னை ஏமாற்றிய உறவிற்கு மிக பெரிய தண்டனையை உன் அப்பன் நான் கொடுக்க போகிறேன். அது என்ன தெரியுமா? அதை கேட்டால் நீயே அதிர்ந்து போகப் போகின்றாய். ஆனால் இன்னும் 2 நாட்களில் அந்த செய்தி உன் செவிகளுக்கு எட்டப் போகின்றது. இருந்தாலும் இப்போது ஒரு சிறிய விஷயத்தை மட்டும் உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். ஒரு விபத்தை சந்திக்க போகிறாய். அவரவர் கர்ம வினத்தை காரணமாக இந்த விபத்தானது ஏற்படுத்த போகின்றது. வாழ்க்கையில் நகரம் என்றால் என்ன என்றும் இப்போது அவர்களுக்கு புரிய போகிறது. அவர்கள் எப்படி என் குழந்தை உன்னை வெறுப்பினை தூண்டும் விதமாக பேசினார்களோ அதற்கெல்லாம் அவர்கள் அனுபவிக்க வேண்டுமல்லவா? ஒவ்வொரு தருணத்திலும் என்னுடைய அன்பு குழந்தையின் கண்ணீரையும் கவலையையும் ஒவ்வொரு தருணத்திலையும் துன்பத்தையும் துயரத்தையும் அதிகரித்து விட்டு நாம் சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நிலைத்து விட முடியாது அல்லவா? என் அன்பு குழந்தையே, நீ தைரியமாக இருக்க வேண்டும். ஜெயிக்க சிறிய காலம் மட்டும் எடுத்துக்கொள்ளும். ஆசையும் உண்மையும் இருக்கும் பட்சத்தில் உண்மைதான் எப்போதும் ஜெயிக்கும். உன்னுடைய அன்பானது புரிந்து கொள்வதற்கு என் பிள்ளை அதை பெறுவதற்கும் அதற்கு தகுதியே கிடையாது. ஆனால் இப்போது நீ சரியான முடிவினை எடுக்க வேண்டுமென்றால் சில காலம் சில ஜென்மங்கள் உன் வாழ்க்கையில் திருந்தாது. ஆனால் என் அன்பு குழந்தையே, எல்லா எதிர்காலம் இருக்கின்றது. அவர்கள் இனிமேல் உனக்கு வேண்டாம். உன் சாபத்தை பெற்றவர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஏனென்றால் அவர்கள் எல்லாம் எண்ணம் போலதான் வாழ்க்கை. அனைத்து மாற்றங்களும் நடக்கப் போகின்றது. அவர்கள் இனிமேல் சந்தோஷமாக உன்னை வாழ வைப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருக்காதே. சில நேரங்களில் ஏமாற்றும் மனிதர்களும் துரோகம் செய்யும் மனிதர்களும் கண்டிப்பாக குழந்தையின் மனதையும் எண்ணத்தையும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் நினைப்பார்கள். அது சுயநலம் மிகுந்த மனிதராக மாறிவிட்டார்கள். காலத்திற்கேற்ப மனிதர்களுக்கு சுயநலம் எப்படி வருகிறதோ அதே போலதான் இவர்களுடைய நிறத்தையும் குணத்தையும் மனத்தையும் மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். இந்த மாற்றமானது என்ன சொல்லி புரிய வைத்தாலும் என்ன சொல்லி திட்டினாலும் அது திருந்தாது. ஏனென்றால் அவர்கள் பிறவிலேயே இப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? அப்படி என்றால் நிச்சயமாக கிடையாது. எப்படி நான் உன் வாழ்க்கையை எந்த சூழ்நிலையிலும் நம்மை எப்படி மாற்றுகின்றதோ சில குணத்தை நாம் அதை மாற்றிவிடலாம். ஆனால் பிறவிலே இந்த குணத்தை எப்போது மாற்ற முடிகிறதோ, ஆனால் உனக்காக உன்னுடைய எதிர்காலத்தை நான் சிந்தித்து வைத்து விட்டேன். கூடிய விரைவில் இந்த ஒரு நல்ல காரியத்தை உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்றேன். இதை கேட்டு நீ அழக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும். இந்த கஷ்டமான தருணத்தில் கூட உன் அப்பன் உன்னுடன் இருந்து உனக்கு உதவி செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த உலகத்தில் உனக்கு உதவுவதற்கு எவருமே இல்லை, உனக்கு உறுதுணையாக எவருமே இல்லை, யாருமே இல்லை என்று மனம் வருந்தி விடாதே. உனக்காக உதவவும் உனக்காக கொடுக்கவும் உனக்கான வாழ்க்கையில் நீ பட்ட கண்ணீருக்கெல்லாம் விட்ட அனைத்து தனிப்பட்ட விஷயத்திற்கும் அனைத்தும் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது.
உன் அப்பன் கருப்பன் அதை பொறுப்பேற்றுக் கொள்ளப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, என் வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை உண்டு. உன் கடமைகளை செய்து வர வேண்டும். எப்போதும் எதையும் மற்றவரிடம் எதிர்பார்க்காதே. நான் சந்தோஷமாக இருப்போம். மற்றவர்கள் சந்தோஷம் கொடுத்தால் நாம் வாழ்க்கையே சந்தோஷமாக மாறும் என்று நினைத்து விடாதே. நம்முடைய சந்தோஷம் நாம் கரங்களிலே இருக்கின்றது, நாம் எண்ணத்திலே இருக்கிறது, நாம் சிந்திக்கும் செயலில் இருக்கிறதே தவிர மற்றவரிடம் நாம் சந்தோஷம் இல்லை என்பதை முற்றிலும் உண்மை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை முதலில் புரிந்து கொண்டால் நீ அடுத்தவரிடம் எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்க மாட்டாய். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் சிறுவரிடமும் மட்டும்தான் கிடைக்கும் என்றால் எதிர்பார்க்கலாம். ஆனால் என்னுடைய சந்தோஷம் மட்டும் எனக்கு முக்கியம் என்று நினைப்பவரிடம், அவர்களுடைய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய மனிதரிடம் சென்று உன்னுடைய சந்தோஷத்தை எதிர்பார்க்காமல் அந்த இடத்தில் சந்தோஷத்தை தடை செய்யக்கூடியது உன்னுடைய சில மனிதரிடம் சென்று உன்னுடைய சந்தோஷத்தை எதிர்பார்த்தால் அந்த இடத்தில் ஏமாற்றம்தான் கிடைக்கும் போது என்ற அளவிற்கு ஒரு உறவினர் மீது நம்பிக்கை வைத்து அந்த அன்பின் காரணமாக ஏமாந்ததெல்லாம் போதும். இனிமேல் நீ தைரியமாக இருக்க வேண்டும். இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ கண்ணீர் வடிக்க கூடாது. தேவையில்லாத சிந்தனைகளும் நீ இடம் கொடுக்காதே. உனக்கு எது வேண்டுமோ நான் அதை நடத்தி கொடுப்பேன். தைரியமாக இரு. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஏதேனும் சிக்கல்கள், தடங்கல்கள், பிரச்சனைகள், உனக்கு தீய விஷயங்கள் நடக்கிறது என்றால் அதற்கு உன் அப்பன் கருப்பன் நான் உன் வாழ்க்கையில் நடக்க அனுமதிக்க மாட்டேன் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொன்றும் உனக்கு நான் தந்து கொண்டுதான் இருப்பேன். அதை புரிந்து கொண்டு பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரு விஷயத்தை நினைத்து அது எப்படி நடக்கும், இது எப்படி நடக்குமா, அப்படி நடக்குமா, இல்லை நடக்காமல் போய்விடுமா என்று கண்ணீர் வடிக்கின்றாய் அல்லவா? கண்ணீர் வடிக்கும் போது இது தேவையில்லாத விஷயத்திற்கு உன்னை ஈடுபட செய்யுமே தவிர ஒரு நாளும் நல்ல விஷயத்திற்கு முன்னேற வைக்காது. என் தங்கமே, நான் சொல்வதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இன்னும் முடியவில்லை, இனிமேல் தான் ஆரம்பிக்கப் போகின்றது. அதனால் நீ எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நாம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும். முன்னேற்றத்தை கொடுத்துவிடும், வெற்றியை சந்தித்துவிடும் என்பதெல்லாம் கிடையாது.
சில முடிவுகள் வெற்றியை கொடுக்கும், சில முடிவுகள் அனுபவத்தை கொடுக்கும், சில முடிவுகள் நல்ல வாட்டத்தை நல்ல முடிவுகளை கொடுக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. எப்போது முதலில் எடுத்த முடிவானது ஒரு நல்ல அனுபவம், நல்ல நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்க கூடியது. இனிமேல் நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவையும் நல்ல விஷயத்தையும் நல்ல பாடத்தையும் நான் உனக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கிறாயோ அப்போது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகு சிந்தனையாக தொடங்கிவிட்டால் போதும், வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகளை மட்டும் செய்வார்கள். தவறுகளை செய்யவோ துரோகங்கள் செய்யவோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் எப்படி ஏதோட தவறுகள் எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு ஓடோடி விடுவார்கள். உன் வாழ்க்கையில் எல்லாம் செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்க போகிறேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு தான் அமையப் போகின்றது. எல்லோரும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடக்கூடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டே இரு. நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்க போகின்றேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவரையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள் தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் பிள்ளையே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை துரோகம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் மௌனமாக மட்டுமே பதிலளிக்கவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கையில் மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களுக்கே உணர்ந்து கொள்வார்கள். எப்போதும் நீ மற்றவரிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.